செல்வம் திகழ் கல்வி தீர்க்காயுள் செப்பமுயர் எல்லா நலங்களும் வந்தெய்திடுமே. நல்ல கணபதியை பூண்டபிரான் பாலகனாம் சித்தி கணபதியை கைதொழுதற்கால் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுதேன் நான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் எனக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கைத்தலம் நிறைகனி, கைத்தலம் நிறைகனி, அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமோகன் அடிவேணி.
கைத்தலம் நிறைகனி, கைத்தலம் நிறைகனி, அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகல் அடிவேணி.
கைத்தலம் நிறைகனி, அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமோகன் அடிவேணி.
கைத்தலம் நிறைகனி, அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகல் அடிவேணி.
கச்சிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்
அடியவர் புத்தியில் உறைபவர்
கற்பகம் என வினை கழிதேகும் கைத்தலம் நிறைகனி.
அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகல் அடிமேனி.
ஆகும். அப்பப்ப கையை வச்சு வச்சு இது ஆஃப் ஆகாது. இது ஒரு 100 டிகிரி வரை
மத்தமும் அதியமோ
இதுக்கு முன்னால வச்சிருந்தது தாங்காது.
தான்
இது இப்போ தான் 3 மாசம் தான் ஆச்சு.
தான
இது கொஞ்சம் கேமரா ஹெச்டியா இருக்கும், லேட்டஸ்ட் லாஸ்டா வந்து
அத்தமும் அதியமோ
வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திரபுய மத யானை.
அத்தமும் அதியமோ அத்தமும்
அம்மா
நான் அப்படியே உலகம் வீடியோ யூடியூப்ல மாத்திடுவேன்ல.
அதியமோ வைத்திடும் அரண்மகள் அப்பொருள் திரள்யுக மதையானே.
மத்தள வைரனை உத்தமி புதல்வனை,
மத்தள வைரனை உத்தமி புதல்வனை,
மத்தள வைரனை உத்தமி புதல்வனை.
மத்தள வைரனை உத்தமி புதல்வனை
ஆமா மட்டவே மலரோடு பணிவேனே கைத்தலம் இகனி.
நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகல் அடிமேனி.
அத்துயரது கொடு சுப்பிரமணி மடு அப்புதரதரிடைவமாகி அச்சிறு முருகனை அக்கண மணமருள் அக்கண மணமருள் பெருமாளை அக்கண மணமருள் பெருமாளை அக்கண மணமருள் பெருமாளை. கடலால் சூழ்ந்த இந்த மகாபெரும் உலகத்திலே நமது ஆண்டோர்கள் சான்றோர்கள் அறிஞர் பெருமக்கள் வகுத்து தந்த முறைப்படி நாம் வணங்க வேண்டிய தெய்வங்களை நான்காக சொன்னார்கள்.
உலகத்திலே முறைப்படி ஆமா
அதை எப்படி என்று பார்த்தோமேயானால் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னார்கள்.
ஆமா
பிரித்தார்கள், நான்காக சொன்னார்கள்.
ஆமா
ஏன் அப்படி நான்காக சொன்னார்கள் என்று பார்த்தோமேயானால் முதலாவதாக தாயை சொன்னார்கள்.
ஆமா
பெற்ற தாயை சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அப்படி தாயாரை சொன்னார்கள் என்று பார்த்தோமேயானால் 10 மாத காலம் கருவறையிலே சுமந்து பெற்ற தாயை ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்பதற்காக உன்னதமான தெய்வமாக முதல் தாயை சொன்னார்கள்.
தாயை என்பதற்காக ஆமா
அப்பேற்பட்ட நம்முடைய தாயாரை இந்த அடியவன் ஆரைனாலும் மறந்தாலும் மறந்த நாளோ மறந்த நாளோ என் தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை.
மறந்தாலும் மறந்தாலும் மறந்தாலும்
மறந்தானாலும்
தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை, தாயை நான் மறந்தாலோ மறந்தாலோ,
அப்படி மறந்தானாலும்
தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை,
நான் உண்ணுவதை மறந்தாலும் மறந்தாலும் உண்ணுவதை மறந்தாலும் என் தந்தையாரை மறப்பதில்லை மறப்பதில்லை.
மறந்தாலும் உண்ணுவதை மறந்தாலோ மறந்தாலோ,
அடியன் மறந்தானாலும்
யாரை மறப்பதில்லை மறப்பதில்லை, உண்ணுவதை மறந்தாலோ மறந்தாலோ,
அப்படி அம்மா மறந்தானாலும்
யாரை மறப்பதில்லை மறப்பதில்லை.
நான் உண்ணுவதை மறந்தாலும் தந்தை தன்னை மறப்பதில்லை.
உண்ணுவதை மறந்தாலோ தந்தை தன்னை மறப்பதில்லை.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை தரணியில் நான் மறப்பதில்லை.
பெற்றெடுத்த தாயாரை ஒரு கணமோ மறப்பதில்லை.
அப்படி தாய் தந்தையரை மறப்பதில்லை என்று சொல்லி துவங்குகிறார். என்னை பெற்றெடுத்து வளர்த்ததொரு, என்னை பெற்றெடுத்து வளர்த்ததொரு தாய் தந்தையரை மறப்பதில்லை.
எடுத்து வளர்த்தெடுத்த எடுத்து வளர்த்தெடுத்த தந்தையையும் மறப்பதில்லை.
அப்படி மாதா பிதா என்று சொன்னார்கள்.
ஆமா
தாய் பெற்ற குழந்தையை தந்தையார் வளர்க்க வேண்டும்.
ஆமா,
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை.
தந்தை சொல்லிக்க மந்திரமில்லை என்று சொன்னார்கள்.
தாயோடு அன்பு போய்விடும், தந்தையோடு கல்வி போய்விடும்.
ஆமா,
இல்லையா? நம்மை பெற்றெடுத்து இது காலம் வரைக்கும் பெயர் நாமம் சூட்டி வளர்த்தெடுத்த தந்தையாரை எந்த ஒரு நாளும் மறக்கக்கூடாது.
தந்தை யாரு? ஆமா,
அப்படி தாய் தந்தையருக்கு பிறகாக யாரை சொன்னார் என்று பார்த்தோமேயானால் குரு ஆசான் என்று சொன்னார்கள்.
ஆமா
மாதா பிதா குரு என்றார்கள் இல்லையா?
ஆமா ஆமா,
பன்னருள் வேதங்கள் கற்றுணர்ந்தாலும் குருவருள் இல்லை என்று சொன்னால் குருநாதர் இல்லாத ஒரு வித்தையை அப்படி என்னுடைய பள்ளி பருவத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் நிறைய குருமார்கள் உண்டு, ஆசான்மார்கள் உண்டு.
உணர்ந்தாலும் திருவருள் இல்லை என்பார்கள், குருட்டு வித்தை என்பார்கள். ஆமா,
அத்தனை பேரையும் இந்த வேளையிலே அடிவன் அடிவணங்கிக் கொண்டு, மட்டுமல்லாமல் பழமையான இந்த கிராமிய கலையான வில்லுப்பாட்டினை எனக்கு சொல்லிக் கொடுத்த எனது அன்பு தந்தையார் பி முத்துகிருஷ்ணபிள்ளை அன்னாரை இந்த தொழில் குருவாக வணங்கிக் கொண்டு, மட்டுமல்லாமல் நமது கன்னியாகுமரி மாவட்டத்திலே நமது சொந்த ஊரான கடுக்கரையிலே வாழ்ந்து மறைந்த தாத்தாமார்கள் கவி சக்கரவர்த்தி பெரும் புலவர் பெருமக்கள் கே.ஓ.
வணங்கிக் கொண்டு ஐயா
மகாதேவன் பிள்ளை அண்ணாவி அவர்களை வணங்கிக் கொண்டு, கே.ஓ.
வணங்கிக் கொண்டு
தங்கப்பா பிள்ளை அண்ணாவி அவர்களை வணங்கிக் கொண்டு, இந்த பந்தலிலே வந்திருக்கக்கூடிய மகாபெரிய புலவர்கள், பெரியோர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் உறக்கம் அதை மறந்தாலும் நான் என் குருவை மறப்பதில்லை.
வணங்கிக் கொண்டு
எனக்கு சொல்லி தந்த என் குருவை சொற்பனத்திலும் மறப்பதில்லை. எனக்கு கற்றுத்தந்த ஆசானை ஒரு கணப்பொழுதும் மறப்பதில்லை.
சொல்லி தந்த என் குருவை சொற்பனத்திலும் மறப்பதில்லை.
சொல்லி தந்த என் குருவை சொப்பனத்திலோ மறப்பதில்லை.
அப்படி எனக்கு கற்றுத்தந்த ஆசானை நான் ஒரு நாளும் மறப்பதில்லை. எனக்கு அறிவித்த இறைவனையும் நான் ஒரு பொழுதும் மறப்பதில்லை. பாடுகிறேன் நானும் உன்னை, ஐயா வாடுகிறேன் நானும் உன்னை, என் குருவை தேடியல்லோ.
பாடுகிறேன் நானும் உன்னை, பாடுகிறேன் நானும் உன்னை, பலகாலம் அருள் தருவா.
அப்படி ஆமா. மாதா பிதா குரு தெய்வம் என்று கடைசியிலே சொன்னார்கள் அந்த தெய்வத்தை.
ஆமா, நான்காவதாக சொன்னார்கள்.
அந்த ஆண்டவனை எம்பெருமான் ஈசனை சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
எல்லாம் வல்ல அம்பிகை அருள்பாலிக்கக்கூடிய தாயான தேவியை சொன்னார்கள்.
ஆமா, சொன்னார்கள்.
ஔவையார் அம்மையை சொன்னார்கள்.
ஆமா,
ஸ்ரீராமன் உருமாறி விஷ்ணு துர்க்கையாக காட்சி கொடுக்கிறார் நமது ஸ்தலத்திலே.
ஆமா, சொன்னார்கள்.
இந்த தெய்வங்களை சொன்னார்கள். பார்த்தீர்களா? கோவில் குளத்துக்கு எல்லாம் போக வேண்டாம், தாய் தந்தையரை வணங்கினாவே போதும், கோடி புண்ணியம்.
ஆமா,
மாதா பிதா குரு தெய்வம் என்று கடைசியிலே சொன்னார்கள். அப்படி இருக்க இந்த லோகத்தில் உள்ள ஆண்டோர்கள் சான்றோர்கள் அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேரையும் அடியவன் குருவாக வணங்கிக் கொண்டு இந்த ஒரு வேளையிலே ஒருவர்க்கொருவரே குரு என்றால்,
வணங்கிக் கொண்டு ஒருவர் ஒருவரே குருவை,
ஐயா ஒருவர்க்கொருவரே குரு என்றால்,
ஒருவர் ஒருவரே குருவை,
இந்த உலகம் தனில் உள்ளோர் குரு நமக்கு.
உலகம் தன்னிலுள்ளோர் குரு நமக்கு.
பிறப்பித்த மாதா பிதா
பிரித்த மாதா பிதா
கருவை தரித்ததோர் கருக்குழியில்
தரித்ததோர் கருக்குழியில்
என்னை பெற்ற மாதா பிதா
என்னை பெற்ற மாதா பிதா
கைகால் எனக்கு தந்த மாதா பிதா
எனக்கு தந்த மாதா பிதா.
இந்த உலகம் தனிலுள்ளோர் குரு நமக்கே. முக்கடலும் சங்கமிக்கின்ற நமது கன்னியாகுமரி மாவட்டத்திலே நீர்வளம் நிலவளம் செல்வ வளம் பூத்து குலுங்கக்கூடிய புண்ணியமான நாஞ்சில் மாநகரத்திலே அற்புதமான காவுக்குள்ளே மனித தெய்வமாக மனிதனும் தெய்வமாகலாம், தெய்வமும் மனிதனாகலாம்.
மாவட்டத்திலே நகரத்திலே ஆஹா,
அப்படி என்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டி இந்த ஔவை மூதாட்டி இல்லையா?
ஆமா ஆமா,
எத்துணை எத்துணை கவிகள் பாடிய பெருங்கவி புதல்வி இல்லையா?
ஆமா,
அப்பேற்பட்ட பெருமாட்டிக்கு இன்றைய தளத்திலே இரண்டாவது வருடாபிஷேகமும் நமது கலை சங்கமம் விழாவும் இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்கள் சான்றோர்கள் அறிஞர் பெருமக்கள் தாய்மார்கள் பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய நாஞ்சில் M.B.பெருமாள் வில்லிசை குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேரம் நிறைய இல்லை என்ற காரணத்தினாலே சிறிதளவு பாடிவிட்டு அன்புக்குரிய அண்ணன் அவர்கள் அடுத்தபடியாக பாடுவார்கள்.
தருணத்தில் அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொண்டு,
ஒரு பாடலோடு என்னுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொன்னாள்.
ஆமா.
செந்தமிழ் தலைவி ஔவை மூதாட்டி சொன்னாள்.
சொன்னாள்.
அந்த வழியிலே நாம் எல்லாம் ஆலயத்திற்கு போக வேண்டும்.
ஆமா.
கோவில் சந்நிதி மனதிற்கு ஒரு நிம்மதி.
ஆமா.
கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்கல் ஆகாது, கஷேத்திரம் இல்லாத ஸ்தலத்திலே ஜீவிக்க கூடாது என்று ஆன்றோர்கள் வாக்கு.
ஆமா.
அதுபோல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று, ஆலயம் தொழுவது,
சாலம நன்றி என்று,
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று,
ஆலயம் தொழுவது சாலம நன்றி என்று.
ஔவை சொன்ன பொன்மொழியில், ஔவை சொன்ன பொன்மொழியில் அனைவரும் சேர்ந்திடுவோம்.
ஆலயம் தொழுவது சாலம நன்றி என்று, ஆலயம் தொழுவது
ஆமா, சாலவும் நன்று என்று.
அவை சொன்ன பொன்மொழியில், அவை சொன்ன பொன்மொழியில் அனைவரும் நடந்திடுவோம்.
ஆலயம் தொழுவதே
சாலம நன்றி என்று.
காலையும் மாலையும் கடவுளை வணங்கணும்.
காலையும் மாலையும் கணவனை வணங்கணும்.
காலையும் மாலையும் தேவியை வணங்கணும்.
காலையும் மாலையும் தேவியை வணங்கணும்.
காலையும் மாலையும் அம்மா அம்மா, காலையும் மாலையும் கடவுளை வணங்கணும்.
காலையும் மாலையும் கணவனை வணங்கணும்.
காலையும் மாலையும் கடவுளை நாம் தொழணுமே.
காலையும் மாலையும் கடவுளை நாம் தொழுவணுமே.
அன்பு கட்டுப்பாடாய் இருந்து நாம விளங்கணும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று, ஆலயம் தொழுவது.
ஆலயம் நன்றி என்று.
ஔவை சொன்ன பொன்மொழியில், ஔவை சொன்ன பொன்மொழியில் அனைவரும் சேர்ந்திடுவோம். ஆலயம் தொழுவது
சாலம நன்றி
அம்மா, ஆலயம் தொழுவது
சாலம நன்றி என்று.
நாஞ்சில் மாநகரத்திலே நலமுடனே வந்தவளே.
நாஞ்சில் மாநகரத்திலே நலமுடனே வந்தவளே.
நாஞ்சில் மாநகரத்திலே நலமுடனே வந்தவளே,
நாஞ்சில் மாநகரத்திலே நலமுடனே வந்தவளே,
நாஞ்சில் மாபதியதிலே வந்தவளே ஔவையாரே.
நாஞ்சில் மாநகரிலே வந்தவளே ஔவையாரம்மா.
புறத்தி அறையினிலே, புறத்தி அறையினிலே தஞ்சம் என்று வந்தவளே,
புரட்சி அறையினிலே, புரட்சி அறையினிலே தஞ்சமிட்டு வந்தவளே,
புறவந்தட்டு பதியதிலே குலவிருக்கும் என் தாயே.
புறந்தட்டு இளமதிலே உரையிருக்கும் என் தாயே.
ஸ்ரீராமன் தன்னுடனே அடைக்கலம் இருந்தவளே, ஆலயம் முழுவது சாலவம் நன்றி என்று, ஆலயம் முழுவது சாலவம் நன்றி என்று.
அவை சொன்ன பொன்மொழியே,
அவ்வை சொன்ன பொன்மொழியை அனைவரும் சேர்ந்திடுவோம்.
ஆலயம் தொழுவது சாலம நன்றி.
அம்மா குரத்தியரை மரபனுடைய தலமதிலே குடவரையில் வீற்றிருக்கும் என் தாயே அம்மா. ஆ, ஆ, ஆலயம் தொழுவது சாலவ நன்றி என்று, ஆலயம் தொழுவது
சாலம நன்றி என்று அவை சொன்ன பொன்மொழியே, பொன்மொழியே அனைவரும் தொழ வேண்டும்.
அவ்வை சொன்ன ஆலயம் தொழுவது சாலவ நன்றி என்று, ஆலயம் தொழுவது சாலவ நன்றி என்று. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் வந்து,
மயில் ஏறி விளையாடு முகம் வந்து,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் வந்து,
ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் வந்து,
ஒரு அடி அகழ்வினை தீர்க்கும் முகம் வந்து,
ஒரு அடி அணை முகம் தீர்க்கும் முகம் வந்து,
குந்துருவேல் வாங்கி வந்த முகம் வந்து,
குருவை வேல் வாங்கி வந்த முகம் வந்து,
மாறுபட சூரனை வதைத்த முகம் வந்து,
அறுபடை சூரனை வந்த முகம் வந்து,
வள்ளியை மனம் முறிய வந்த முகம் ஆறு,
வள்ளியை மனம் முடிய வந்த முகம் ஆறு,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆறுமுக மாணவருள் நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே,
அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே.
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே.